Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, idli, dosa, ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சட்னி ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கனமான கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ஐம்பது கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா செவந்துருச்சுங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் தோலோட கூட சட்னி அரைச்சிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய், காரத்துக்கு ஆறு வரமிளகாய், ஆறு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு மிளகாவும் வதங்கினதும் இதில் தக்காளி பழம், பெரிய சைஸ் தக்காளி பழம் ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி பூண்டு மிளகாலாம் வதங்கிடுச்சு, இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலை மிளகாய் பூண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வதக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதோட தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் சட்னி செஞ்சுருப்பீங்க வேர்க்கடலை சட்னி. இந்த மாதிரி நீங்கள் சட்னி வேர்க்கடலையும் தக்காளியும் பயன்படுத்தி செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரத்துக்குலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சத்தான சுவையான சட்னி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.